KPR மில் குழும பெண் பணியாளர்கள் கல்வி பிரிவின் 11வது பட்டமளிப்பு விழாவில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் மற்றும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பங்கேற்று சிறப்புரை. திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்து தெக்கலூர் பகுதியில் அமைந்துள்ள KPR மில் குழுமத்தில் பெண் பணியாளர்கள் கல்வி பிரிவின் சார்பாக தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களில் இருந்து வந்து தங்கி பணிபுரியும் பெண் பணியாளர்களுக்கு வேலையுடன் சேர்த்து இலவச கல்வியும் வழங்கி வருகிறது. KPR மில் குழுமத்தின் இந்த ஒப்பில்லாத கல்வி சேவையில் இதுவரை 41,000 பெண் பணியாளர்களாக இருந்த மாணவிகள் உயர்கல்வி கற்று பட்டம் பெற்றுள்ளனர். அவர்களில் பலர் உயர் பதவியில் அரசு வேலை, பன்னாட்டு நிறுவனங்களில் உயர் பதவியில் வேலை, வெளிநாடுகளில் வேலை என பல வகையிலும் பலரும் பயன்பெற்றுள்ளனர். குறிப்பாக இந்த ஆண்டு 5000 பெண் பணியாளர்கள் இத்திட்டத்தின் கீழ் உயர்கல்வி பெறுகின்றனர். இந்த வகையில் KPR மில் குழும பெண் பணியாளர்கள் கல்வி பிரிவின் 11வது பட்டமளிப்பு விழா இன்று திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்து தெக்கலூரில் உள்ள KPR மில் குழும வளாகத்தில் உள்ள உள் அரங்கில் நடைபெற்றது. இந்த ஆண்டு 579 பெண் பணியாளர்கள் உயர்கல்வி முடித்து பட்டம் பெற்றுள்ளனர். பட்டம் பெற்ற பெண் பணியாளர்கள் மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் முதல் 11 இடங்களை பிடித்த மாணவிகளுக்கு தங்கம், வெள்ளி மற்றும் வெண்கலப் பதக்கங்கள் வழங்கப்பட்டது. மேலும் முதல் இடத்தை பிடித்த மாணவிகளுக்கு தலா 5000 ரூபாய்க்கான காசோலையும் வழங்கப்பட்டது. KPR மில் குழும தலைவர் KP Ramasamy தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தமிழ்நாடு அரசு உயர் கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பெண் பணியாளர்கள் மாணவிகளுக்கு பட்டம் மற்றும் பதக்கங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார்.